எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் இந்த காலங்களில் மிக கருத்தாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வாலிப சகோதரர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பங்களிலே ஆண்டவர் தந்திருக்கின்ற பிள்ளைகள் நாம் பெற்றிருக்கின்ற விசுவாசத்திலே இருக்கிறார்களா? நாம் ஆண்டவருக்குள்ளாக வளர்த்தப்பட்ட நிலையிலே அவர்கள் வளருகின்றார்களா? நாம் வளர்ந்திருக்கின்ற ஆண்டவருக்குள்ளாக திருச்சபை காரியங்களிலே, திருப்பணிகளிலே, ஆண்டவரோடு உள்ள உறவிலே நாம் இருக்கிறதை போல, பெற்றோராகிய நாம் இருக்கிறதை போல நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா? இல்லை என்றால் இந்த லந்து காலங்கள் நம்முடைய குடும்பங்களிலே மாற்றுருவாக்கத்தை பெற்றுக்கொள்கின்ற கொள்ள வேண்டிய காலங்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிள்ளைகளுக்கு பல உயர்ந்த கல்விகளை எல்லாம் கொடுக்கின்றோம், சிறந்த கல்விகளை எல்லாம் கொடுக்கின்றோம். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, திருமறையின் போதனைகளை கொடுத்திருக்கிறோமா? திருமறையின் சத்தியங்களை அவர்களுக்கு ஊட்டி இருக்கிறோமா? ஆண்டவருக்குள்ளாக வாழ்வதற்கு அவர்களை பழக்கி இருக்கிறோமா? நாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டங்களிலே இருக்கிறோம். இன்றைய தினத்தினுடைய சிறை கைதிகளுக்கு உரை நிகழ்த்த போதகர் ஒருவர் அழைக்கப்பட்டாராம். இந்த போதகருக்கு என்ன பேசணும், எப்படி தொடங்கணும்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்ததாம். எப்படி பேசுவது, என்ன பேசுவது, சிறை கைதிகளுக்கு எப்படி தொடங்குவது, ஆரம்பிப்பது தயக்கமாக இருந்தது. இதையே நினைத்து கொண்டு அந்த மேடைக்கு ஏறி சென்றாராம். தடுக்கி விழுந்துட்டார். இந்த போதகர் தடுக்கி விழுந்த உடனடியாக சிறை கைதிகள் எல்லாம் கொல்லென்று சிரித்தார்களாம். இவர்கள் சிரித்த போது இந்த போதகர் அதையே தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு எழும்பி அவர் பேச தொடங்கினாராம். அன்பு சகோதர சகோதரர்களே, நான் உங்களுக்கு சொல்ல வந்த செய்தி இதுதான். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அறிந்தோ அறியாமலோ நிலை தடுமாறி கீழே மனிதன் வீழ்ந்தால் அங்கேயே விழுந்து கிடக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வீழ்ந்த இடத்திலிருந்து எழுந்து உங்களுடைய தவறை உணர்ந்து உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் திட்டமிடுங்கள் என்று சொல்லி அந்த உரையை நிறைவு செய்தாராம். ஆம், எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்க்கை பயணத்திலே நாம் சென்று கொண்டிருக்கிற போது எங்கோ ஏதோ இடங்களிலே தடுக்கி தடுமாறி வீழ்ந்திருக்கலாம், தவறான வாழ்க்கை வாழ்ந்து இருக்கலாம், போதைக்கு அடிமைப்பட்டிருக்கலாம், வேறு பல தீமைகளை செய்திருக்கலாம். அதையே நினைத்து அந்த இடத்திலே நாம் வீழ்ந்து கிடக்க வேண்டாம். எழுவோம், தவறுக்காக மனம் வருந்துவோம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு நம்பிக்கையை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே முன்னெடுத்து செல்ல நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். நீதிமொழிகள் 24:16 சொல்கிறது, நீதிமான் 7 தரம் வீழ்ந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். தாவீது வீழ்ந்து விட்டார். நாத்தான் தீர்க்கதரிசி சொன்னபோது, அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவர் சொன்னார், கர்த்தாவே, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை ஆண்டவரே எனக்கு திரும்பவும் தாரும் அப்பா. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று குடும்பங்களிலே எத்தனை குடும்பங்கள் அலக்களிக்கப்பட்டிருக்கிறது, தாறுமாறாக்கப்பட்டிருக்கிறது. குடும்பங்களிலே சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் உறவு சரியில்லை, சந்தோஷம் இல்லையா? வீட்டுல போனா சந்தோஷம் இல்லை. ஏன்? எங்கோ வீழ்ந்து கிடக்கிறோம், எங்கோ வீழ்ந்து கிடக்கிறோம். வீழ்ந்து கிடக்கின்ற இடத்திலே கிடக்க வேண்டாம். எழுந்திருப்போம், எழுந்திருப்போம். நம்பிக்கையோட ஆண்டவரிடத்திலே நம்மை கொடுப்போம். ஆண்டவரிடத்திலே கொடுத்து குடும்பங்களிலே ரம்மியமாகுங்கள். கணவன் மனைவி ரம்மியமாகுங்கள். பெற்றோர் பிள்ளைகள் ரம்மியமாகுங்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதை விட பெரிய பாக்கியம் ஒண்ணும் இல்லை பெற்றோருக்கு. பிள்ளைகளுக்கு நற்போதனைகளை பெற்றோர் தாருங்கள். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, லெந்து காலங்கள் என்பது நாம் நம்மை மாசினை அகற்றி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மாற்றுருவாக்கம் பெறுகின்ற காலம். பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை கொடுங்கள்.